எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. மகா கந்த சஷ்டி விரதம் 7 நாள் விரதம் எல்லாரும் நல்லபடியாக தொடங்கி கொண்டுகிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 6வது நாள். இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அதை நல்லபடியாக நம்ம நிறைவு செய்யணும். கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாழை மரம் 2 சைடுமே சூப்பராக கட்டியிருந்தாங்க. கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வாழை, அதாவது செவ்வாழை வந்து கட்டியிருந்தாங்க. இது வந்து மொதல் நாள் கந்த சஷ்டியுடைய சூரசம்ஹாரம் அன்னைக்கு. கல்யாணத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருந்தது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு முருகர் வந்து சூரசம்ஹாரம் செய்வதற்கு முன்னால் அவருக்கு வந்து எல்லா அபிஷேகமுமே பண்ணியிருந்தாங்க. பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், தயிர் அப்படின்ட்டு நிறைய அபிஷேகம் பண்ணி, விபூதி அபிஷேகம் மெயினாக அதெல்லாம் நிறைய அபிஷேகம் வந்து பண்ணி, கலசம் அதாவது இந்த கலசத்தை வச்சு பூஜை பண்ணி அந்த புனித நீரையும் வந்து அவருக்கு வந்து ஊற்றுனாங்க. ஊற்றி அந்த பூஜையும் முடிஞ்சு அலங்காரம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப ஆக்ரோஜமாக வந்து கிளம்புனாரு சூரசம்ஹாரம் செய்கிறதுக்காக. ஓரளவு தாங்க கூட்டம் இருந்தது. இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. அவருக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மனுக்கிட்ட போய் வேல் வாங்குற நிகழ்வு வந்து நடந்தது. அந்த நிகழ்வு பயங்கரமாக இருந்தது. உள்ளே வந்து நிறைய பேர் போகலை, ஜென்ஸு மட்டும்தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு 2 லேடிஸ் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்தனாடி என்னையும் அவங்களே கூட்டிகிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்தது. வேல் வாங்கிக்கிட்டு வந்துட்டார். அதாவது தாய் அவங்களுடைய அம்மன் மீனாட்சி அம்மனிடம் இருந்து அந்த சக்தி வேல் வீரவேலை வந்து வாங்கிக்கிட்டு வந்துட்டார். வாங்கிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் முருகர் வந்து புறப்பட்டார். அதாவது அந்த கல்யாண மேடையிலிருந்து புறப்பட்டார். பார்க்கவே பயங்கரமாக இருந்தார். ரொம்ப ஆக்ரோஜமாக கிளம்புனாரு. அவர் ஆக்ரோஜமாக இருந்ததை காட்டிலும் மக்கள் அவரை பயங்கரமாக ஒரே அரோகரா கோஷம். வேல் எடுத்துக்கிட்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சிரிச்ச முகத்தோட அவரை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. சூரசம்ஹாரம் செஞ்சவர் ரொம்ப அழகான அமைப்பாக இருந்தது. இந்த வருடம் ரொம்ப சிறப்பாகவே வந்து எல்லாரும் வந்து கிளம்பிட்டாங்க சூரசம்ஹாரம் செய்வதற்காக. மேடையிலிருந்து இறங்கி அப்படியே கோயிலை வந்து சுற்றி வந்தாங்க. அதாவது ஒரு வளையம். அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 7 மணி இருக்கும் அவர் கிளம்பும் போது. அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா 9 மணி ஆச்சு சுற்றி வர்றதுக்கு. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. நம்ம கொஞ்சம் கூட இறங்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. நான் வந்து இந்த கூட்டத்துக்குள்ளே போகவே இல்லை. லாஸ்ட்டு அதாவது 4 சம்ஹாரம் வந்து அவர் பண்ணியிருப்பார். அதில் ஒரு சம்ஹாரத்தை மட்டும்தான் நாங்கள் இந்த கூட்டத்துக்குள்ள நின்று பார்த்தோம். தனியாகவே நாங்கள் வந்து நின்றுட்டோம். இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி உள்ள விநாயகர், அதாவது அரச மரத்து விநாயகர், அதில் தான் வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. வந்துட்டாரு அசுரன் வந்துட்டாரு. அவர் போட்ட ஆட்டமா பயங்கரமாக இருந்தது. ரொம்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிச்சு குழந்தைங்க எல்லாருமே எப்போ அசுரன் வருவான், அசுரன் வருவான், எப்போ வருவான்னு அவர் வந்தோடனே எல்லாரும் குழந்தைங்களை தூக்கி தூக்கி காட்டுனாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது.
பெரிய திருவிழா தாங்க. ஒரு பெரிய திருவிழா எப்படி நடக்குமோ அதே போல தான் இருந்தது. இந்த சூரசம்ஹாரம் வந்து ஃபுல்லாகவே தான் எடுத்திருந்தேன். ஏன்னா நாங்கள் தனியாக ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி நின்று, இது வந்து கோயில் வந்து குட்டி குட்டி பாறைகள் இருக்கும். கோயில் ஃபுல்லாக வந்து குட்டி மலை கோயில் தான். முத்துக்குமாரசாமி கோயில் அப்படிங்கிறது ஒரு சின்ன மலை கோயில். சுற்றி உள்ள பாறை, அந்த பாறை மேலே தான் நாங்கள் ஏறி நின்றோம். அப்படி இருந்தும் கூட்டங்க, அதுலேயுமே கூட்டம். சின்ன குழந்தைய வச்சிருக்கவங்க பூரா அந்த மாதிரி தான் தள்ளி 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 தான் உட்காந்துருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டம், உள்ள நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம். மேலே உட்காந்து எடுத்த நாடி என்னாடி ஓரளவு வந்து எடுக்க முடிஞ்சது. அந்த அசுரன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த சிங்க முகம் ஃபஸ்ட்டு உள்ளவங்க வந்து அவ்வளோ வந்து ஒரு ஆட்டம் ஆடி நல்லா சூப்பராகவே இருந்தது. அந்த வேல் வச்சு அவங்க சூர சம்ஹாரம் பண்ணுறதுக்காக வந்த அவர் முருகர் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நல்ல ஒரு ஆட்டம் ரொம்ப நேரம் ஆடி தான் வந்து சம்ஹாரம் பண்ணாங்க. இதையுமே சீக்கிரம் சீக்கிரம் வந்து அந்த 4 சம்ஹாரமுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடிக்கலை. ரொம்ப நேரம் நல்லா விளையாடி அதுக்கப்புறம் தான் வந்து சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ஆடக்கூடாது, ஆடுனா சீக்கிரம் வந்து அழிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நேரம் ஆடணும். இந்த முகம் வந்து என்ன முகம், யானை முகம் மாதிரி இருக்கு. அதாவது ஒவ்வொரு முகம் 4 முகம் வந்து சொல்லியிருந்தாங்க. நல்லா ஒரே ஆட்டம் ஆடி ஃபர்ஸ்ட் சம்ஹாரம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கூட்டம் இருந்தது. ரெண்டாவது சம்ஹாரம் மூணாவது சம்ஹாரத்துக்கெல்லாம் ஃபுல்லாக இடமே இல்லை. ரோட்ல மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்து உள்ள வரவே முடியல. சம்ஹாரம் பண்ணிட்டாரு, பண்ணலையா? இப்படி தாங்க நாங்கள் ஏமாந்து போனோம். அவர் சம்ஹாரம் பண்ற மாதிரி பக்கத்துல போவார், எல்லாரும் அரோகர அரோகர அரோகரான்னு கத்துவாங்க பாருங்க. கத்துனா அவர் திரும்பி போயிடுவாரு, அப்புறம் திருப்பி வருவாரு. ரொம்ப நேரம் ரொம்ப விளையாண்டாருங்க, ரொம்ப நேரம் விளையாண்டாரு. இதை நினைக்கும் போது நம்ம வாழ்க்கையிலேயே இப்படிதான் அவர் விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. சம்ஹாரம் செஞ்சுட்டாரு, அழிஞ்சாரு, அது அசுரனை வந்து அழிச்சிட்டாரு. இதே போலதான் ஒவ்வொரு சம்ஹாரம் நடக்கும் போதும் ரொம்ப நேரம் போராடி போராடி தான் வந்து நல்ல விளையாட்டு. அதை விட இளைஞர்கள், சுத்தி உள்ள இளைஞர்களுடைய ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நம்மளால போய் அப்படிலாம் நின்று ஆட முடியலையே, அதில் என்ஜாய் பண்ண முடியலையேன்னு கொஞ்சம் கவலையாக இருந்தது. நான் தம்பி சஷ்டி கையிலே வச்சிருந்த நாடி கூட்டத்துக்குள்ளே போக முடியல. எல்லாருமே குழந்தைகளை மேலே தூக்கிட்டாங்க. மேக்சிமம் குழந்தைகளை வந்து தூக்கிட்டாங்க. தூக்கி தூக்கி மேலே வச்சு, ஏன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் ஓரத்தில் தான் ஒதுங்கி நின்றோம். ஆனாலும் எங்களையுமே பார்த்தீங்கன்னா தள்ளி கொண்டு போயிட்டாங்க. சிலரெல்லாம் குழந்தைய கூட்டிகிட்டு போங்க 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 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சூரசம்ஹாரம் பார்த்தே ஆகணும், இவன் பார்க்கணும்னு சொன்னாங்க. சஷ்டி பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னான்னு கூட்டிகிட்டு போனால் பார்க்கவே அவன் பாட்டிக்கு அவன் பாறைக்கு கூட்டிகிட்டு போனோன்னே பாறையில் விளையாட ஆரம்பிச்சுட்டான். பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு சம்ஹாரம் மட்டும் பிடிச்சி வச்சு நீ பார்த்தே ஆகணும். 4 இது நடக்குது 4 மூலையிலையும். அதில் ஒரு சம்ஹாரத்தை மட்டும் அவனை எப்படியாவது பார்க்க வைக்கணும்னு வந்து வச்சேன். இவர் வந்து அடுத்த ரெண்டாவது சம்ஹாரம் பண்ண இடம் கோயிலை ஃபுல்லாகவே சுற்றி வந்தாங்க. நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. முருகரும் அப்படியே வர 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 அந்த வேலை கொண்டுகிட்டு வந்து அவங்களும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சஷ்டி என்கிட்ட கேட்குறான், என்னம்மா அவங்கள வந்து சூரசம்ஹாரம் வந்து அவங்க அசுரனை வந்து அழிச்சிருவாங்கன்னு சொன்னேன், ஒன்றுமே பண்ணலை, வேலை வச்சு மட்டும்தான் குத்துறாரு அப்படின்னு சொன்னால், அதை நினைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கொல்றது அப்படின்னா கண்ட மேனிக்கு வெட்டி அப்படி இப்படி எல்லாம் அவர் வந்து போரில் வந்து அடித்து கொன்று வெட்டி கண்ட அதாவது மேலு பூரா காயங்களோட வந்து அவர் வந்து அழிக்கலை. அவர் வந்து தலையை மட்டும்தான் வந்து தகர்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதை சொல்லி கொடுக்கணும். வேல், அவருடைய வேல் இருந்தால் நம்மளுக்கு வெற்றி, அவருடைய வேல் இருந்தால் அந்த நம்மளுடைய அரக்க குணங்கள் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் வந்து அது வந்து நம்மளுக்கு உணர்த்துது. கொலை பண்ணுறது அப்படின்னா வெட்டி சாய்ச்சிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. நம்மள்கிட்ட இருக்கிற அந்த அசுர குணங்கள், தீய குணங்கள் அதெல்லாம் அழியணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். எங்கே கேட்குதுங்க, இருந்தாலும் நம்ம சொல்லி கொடுக்குறத சொல்லி கொடுப்போம். அவங்க கற்றுக்கிற போது கற்றுக் கொடுப்பாங்க, கற்றுக்கட்டும் அப்படின்ட்டு தான். நல்ல கூட்டம். ஒரு சமயமெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை கூட்டத்திலேருந்து இடித்து தனியாகவே தள்ளிட்டாங்க. இந்த இடம் தாங்க சரியான கூட்டம். மூணாவது சம்ஹாரம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா சரி கூட்டம், அடித்து நொறுக்கி தள்ளின மாதிரி தான் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நம்ம மகா கந்த சஷ்டி விழாவுக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா மிளகு விரதம் இருக்கிறோம் கடுமையாக. அதாவது இரண்டாவது அசுரரும் அழிந்தார். நம்ம விரதம் இருக்கிறோம், ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அவர் வந்து நம்மளை வந்து இப்படி இரு, பட்டினியாக கிடந்து தான் விரதம் இரு அப்படின்னு அவர் வந்து நம்மளுக்கு சொல்லலை. நம்ம முருகர் மேலே உள்ள அன்பாலையும் காதலாலையும் தான் நம்ம அப்படி விரதம் இருக்கிறோம். அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அவங்கவுங்களும் விரதம் இருக்கிறாங்க. சிலருக்கு வந்து எவ்வளோ கஷ்ட வேதனைகள், அதாவது உண்மையான விரதம் அப்படின்னா மிளகு விரதம்ங்கிறாங்க. அதாவது ரொம்ப கடுமையான நம்ம எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி தான் நம்ம அந்த விரதத்தை வந்து இருக்க முடியும். இது வந்து அடுத்த அசுரர், அதாவது மூன்றாவது அசுரர். நான்காவது அசுரர் தான் என்னாடி சுத்தரை எடுக்கவே முடியல, சரியான கூட்டம், ஆனாலும் எடுத்திருக்கேன். அதாவது வேல் கொண்டு போய் வீழ்த்தினது மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற எதை பற்றி பேசணும்னு தெரியல. இப்போ அசுரரை வந்து மூன்றாவது அசுரரை வந்து அவர் அழிக்க போகிறாரு. ரொம்ப நேரம் விளையாடினாரு. இந்த வேல் பார்த்தீங்கன்னா முருகர் பாதத்தில் வச்சு வச்சு கொண்டு வந்தாங்க. இந்த வேலையும் அதே மாதிரி தான் முருகர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி, இது வந்து மூணாவதுங்கிறனாடி பயங்கரமாக இருந்தது. ஆசீர்வாதம் வாங்கி உடனே வந்து அவங்க சம்ஹாரம் பண்ணிட்டாங்க. சம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வச்சு ஒரு ஆட்டம் போடுறாங்க பாருங்க, அது சூப்பராக இருக்கும். இந்த சைடு இந்த கொங்கு நாட்டு சைடுனா பார்த்தீங்கன்னா காவடி ஆட்டம்னு ஒரு ஆட்டம் ஆடுறாங்க. அந்த ஆட்டம் சூப்பராக ஆடினாங்க முன்னாடி உள்ள அந்த பசங்கள்லாம். இவர் தாங்க நான்காவது அசுரர். இந்த அசுரராக வந்து என்னாடி எடுக்கவே முடியல. ஏன்னா தம்பி வந்து ஏறி நிற்கிறதுக்கான இடமே இல்லை. அவனை பிடிக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக டைம் இருந்தது. ஆனால் வந்து வேல் கொண்டுக்கிட்டு போய் வீழ்த்தினதை நான் பார்த்துட்டேன். ஆனால் வீடியோவில் வந்து கரெக்டாக வந்து பதிவாகலைன்னு நினைக்கிறேன். 4 அசுரர்களுமே பார்த்துட்டோம். அசுரர்களை வந்து அழித்து அதுக்கப்புறம் வந்து சேவர் கொடி அந்த கொடியெல்லாம் அவங்களுக்கு காட்டி முருகருக்கு வெற்றி வாகை வந்து சூடி தீப தூபம்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து அழைச்சிட்டு போனாங்க. வேல் கொடுத்து, வெற்றி வேல் வந்து இந்த கொடி அது கொடுத்து அப்படியே வந்து முருகரை வந்து அழைச்சிக்கிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. மக்களுடைய கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. முருகா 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 முருகான்னு ஒரே முருகா சத்தந்தே. அந்த அரோகரா அரோகரா அரோகரான்னு உங்களுக்கு பாருங்களே, இந்த கை தெரிகிற இடத்துல எல்லாத்துலேயும் காப்பு தெரியுது பாருங்களே. காப்பு நிறையா பேர் கட்டியிருந்தாங்க இந்த வருஷம். அவங்களே கோயிலே சொன்னாங்க, இந்த அளவுக்கு நாங்கள் வந்து எதிர்பார்க்கல, அதிகமான கூட்டம் அப்படி. அவங்க வந்து 10,000 பேரும் என்னமோ கணக்கு பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அதிகமான கூட்டம் தான் கோயிலில். அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுடைய நம்பிக்கை வந்து அதிகமாயிருச்சு, முருகருடைய அருள் வந்து நிறைய அதிகமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கூட்டம். அது வந்து அவரை வந்து அமைதிப்படுத்துறதுக்கும் அவரை சாந்திப்படுத்துறதுக்கும் அவருக்கான எல்லா அபிஷேகமும் பண்ணி, அதாவது இளநீ அபிஷேகம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சூரசம்ஹாரத்தன்னைக்கு வீட்டில் இருந்து விரதம் பிடிக்கிறவங்க இளநீ வந்து குடிச்சுக்கலாம். சாப்பாடு சாப்பிடலை அப்படின்னாலும் சிலர் வந்து தயிர் சாதம் படைச்சு அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து தயிர் சாதம் வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து மிளகு விரதம் இருக்கிறவங்க சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு சாப்பிடாம அடுத்த நாள் தான் சாப்பிடுவாங்க. நாங்கள்லாம் அந்த கேட்டகிரி தான். நாங்கள் வந்து அடுத்த நாள் தான் சாப்பிடுவோம். ஆனால் சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே இளநீ கொடுப்போம். அதாவது நம்மளுடைய கோவங்கள்லாம் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா கோவம் தான். நம்மளுக்கு நம்ம முன்னாடி வர்றோமோ இல்லையோ, நம்மளுடைய கோவங்கள் நம்மளுக்கு முன்னாடி வருது. அது எல்லாத்தையும் அவர் மட்டும்தான் அழிக்க முடியும். அவர்கிட்ட மட்டும்தான் அந்த சக்தி இருக்குன்னு அவர்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிப்போம். முருகா, எங்களை பிடிச்ச அந்த தீய வினைகள் அத்தனையும் விரட்டி அடிக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம எல்லாருக்கும் முருகர் அருள் கிடைக்கணும்னு எல்லாரும் மனப்பூர்வமாக முருகரை வந்து நல்லபடியாக வேண்டிக்கலாம். நாளைக்கு நல்லபடியாக திருக்கல்யாணத்தில் சந்திக்கலாம்.